Vijay Kaveri யோட ஆக்டிங் ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. Kaveri வந்து Vijay க்கு கால் பண்ணிட்டு, ஏங்க இவ்வளோ நேரமாயும் இன்னும் வீட்டுக்கு வரல, எங்கெங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. Vijay இருந்துக்கிட்டு, இதோ வீட்டுக்கு தான் Kaveri வந்துட்டுருக்கேன், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நான் வீட்டில் வந்து சொல்கிறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அங்கே வந்து மனசுக்குள்ளேயே இன்னும் குமரன் மாமாவையும் காணோம், அவர் எங்கே தான் போயிருக்கிறாருன்னு தெரில. இந்த Vijay நம்ம வீட்டுக்கு வந்ததுலேருந்து குமரன் பண்ணுறது பார்த்தா ரொம்ப ஓவராக தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இன்னும் வீட்டுக்கு வரல அப்படின்னா இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து எங்கேயோ வெளியில போயிருக்காங்கன்னு தான் அர்த்தம். வீட்டுக்கு வரட்டும், எதுவாக இருந்தாலும் நான் அப்புறம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. அந்த டைமில் Vijay யும் குமரனும் ஒன்றா உள்ளே வரதை பார்த்துட்டு கங்கா வந்து பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. வந்து ரூம்குள்ளே போனதுக்கப்புறம் கங்கா வந்து பின்னாடியே போயிட்டு, ஏங்க நீங்கள் என்ன தாங்க நினச்சிட்டு இருக்கீங்க, எனக்கு ஒன்றுமே புரியல. இத்தனை நாளாக காலையில் போயிட்டு ஈவினிங் ஆனால் வீடு வந்து சேர்ந்துருவீங்க, இப்போ Vijay வந்ததுலேருந்து நீங்கள் ஒழுங்காக வீட்டுக்கு வரதே இல்லை. குமரன் இருந்துக்கிட்டு, என்ன கங்கா, எனக்கு வெளியில ஒரு முக்கியமான வேலை, என்னால் கரெக்டான நேரத்துக்குலாம் வீடு வந்து சேர முடியாது, நீ தான் புரிஞ்சுக்கணும், அதை விட்டுட்டு தேவையில்லாம இதுக்கெல்லாம் டென்ஷன் ஆவாங்களா? ஏங்க அந்த Vijay வீட்டுக்கு வந்ததுல இருந்து நீங்க போற போக்கு பார்த்தா நீங்களும் மாறிடுவீங்களோன்னு எனக்கு என்னமோ தோணுதுங்க. ஒழுங்கா காலையில வேலைக்கு போனீங்களா சாயந்தரம் வீடு வந்து சேருங்க சரியா? Vijay வந்து Kaveri கிட்ட, Kaveri ஒரு முக்கியமான விஷயம், அத்தை வந்து என்கிட்ட அந்த பத்திரத்தை எப்படியாவது வாங்கி கொடுத்தா பரவாயில்லன்ற மாதிரி தான் நீங்க எல்லாரும் ஃபீல் பண்றீங்க. அந்த பத்திரம் நான் எப்படியாவது பசுபதிட்டு இருந்து நான் வாங்கி தரேனா இல்லையான்னு மட்டும் பாரு. இங்க பாருங்க, தேவையில்லாத வேலையை பண்ணிட்டு திருப்பி அந்த பசுபதி கிட்ட மாட்டிட்டு ஜெயிலுக்கு போயிடாதீங்க. எனக்கு அது நினைச்சா இன்னுமே பயமா இருக்கு. அதுவும் இல்லாம உங்க வீட்டுல வந்து பாட்டி திருப்பியும் வந்து என்கிட்ட ஏதாவது பேசினாங்கன்னா அதுக்கப்புறம் எனக்கு கோவம் அதிகமா வரும் பாத்துக்கோங்க. Kaveri, அதுக்கு தான் நான் ஒரு பக்கா பிளான் வச்சிருக்கேன். பசுபதி கிட்ட எல்லாம் யார் என்ன பண்ண போறா, நான் அவனையெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டேன், அவனுடைய பையனை நான் தூக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். என்னங்க சொல்றீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல. எது பண்ணாலும் கொஞ்சம் பார்த்து பத்திரமா பண்ணுங்க. திருப்பியும் போலீஸு அது இதுன்னு போனீங்கன்னா அதுக்கப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. எல்லாமே நான் வந்து பாத்துக்கிறேன் Kaveri, நீ எதுக்காகவும் கவலைப்படாத. நீ வந்து உன் உடம்ப பார்த்துட்டு மட்டும் வீட்டில் இருந்தா போதும். யமுனா வந்து கங்காவுக்கு ஃபோன் பண்ணிட்டு, அக்கா எங்க மாமியார் வேற வந்தாங்களா, அதனால தான் சரின்னு சொல்லிட்டு நான் ஃபோனை கட் பண்ணிட்டேன்க்கா, சொல்லுங்க என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏன் யமுனா, நிவின் வந்து வீட்டுக்கு வந்துட்டாரா அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறாங்க. அதுக்கு யமுனா இருந்துகிட்டு, ஆமாங்க்கா இப்பதான் வீட்டுக்கு வந்தாரு, ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வரேன்னு சொல்லிட்டு உள்ள போயிருக்கிறாருங்கக்கா. குமரன் மாமாவும் Vijay யும் இப்பதான் வீட்டுக்கு வந்தாங்க. ரெண்டு பேரும் ஒன்னா வர்றது பார்த்தா இவங்க எல்லாரும் ஏதோ மீட் பண்ணி பேசிட்டு இருந்திருப்பாங்கன்னு தான் எனக்கு தோணுது. Vijay வந்து நம்ம வீட்டுக்கு வந்ததுல இருந்து குமரன் மாமா பண்ற போக்கே சரியில்லை யமுனா, எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. இப்பதான் நானுமே குமரன் மாமாட்ட பேசிட்டு திட்டிட்டு வந்திருக்கேன். சரிங்கக்கா, அவர் ரெஃப்ரெஷ் ஆயிட்டு வெளியில வந்துட்டாரு, அவருக்கு நான் சாப்பாடு போடுறேன், நான் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு உங்ககிட்ட நான் சொல்றேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாங்க. நிவின், உங்க மனசுல நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு இன்ன வரைக்கும் எனக்கு புரியல. யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்கிறதுக்காக உங்க இஷ்டத்துக்கு வந்துட்டு போலான்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். யமுனா, நான் எங்க போறேன் வரேங்கிறது அது எனக்கு நல்லாவே தெரியும். நீ எதுக்கு தேவையில்லாம என்னோட விஷயத்துல வந்து தலையிடுற? அதுக்காக நான் எதுவுமே வந்து பேசக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? இப்போ எங்கே போயிட்டு வந்தீங்க? கரெக்டாக உண்மை சொல்லுங்க. என்ன அந்த Kaveri அக்காவை பார்க்கறதுக்காக போயிருந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நிவின் இது கேட்டு பயங்கரமாக டென்ஷன் ஆகிறாங்க. ஏன் யமுனா நீ இன்னமும் திருந்தாத, நீ இன்னும் இப்படியே இருக்க, எனக்கு ஒன்றுமே புரியல. Kaveri அக்கா விஜயோட சேர்ந்து உங்கள் வீட்டில் தான் குடியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நான் வந்து எப்படி Kaveri அக்காவை பார்க்க போவேன்? நீ ஏதாவது கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தியா? இங்கே பாரு யமுனா, உன்கிட்ட சொல்லணும்னு எனக்கு அவசியம் இல்லை, எனக்கு நிறைய வேலை இருக்கு, தயவு செய்து என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு நிவின் வந்து சாப்பிட்டுட்டு மேலே ரூமுக்கு போகிறாங்க. Vijay வந்து வீட்டில இருந்து நிவினுக்கு கால் பண்ணிட்டு, நிவின் நான் உங்ககிட்ட சொல்றதுக்கு ஒரு விஷயத்த மறந்துட்டேன். இங்க பாருங்க, உங்க மச்சானை நீங்க தான் கடத்த முடியும், உங்களால மட்டும்தான் அது முடியும், என்னாலையும் குமரனாலையும் ஒன்றும் பண்ண முடியாது. நிவின் உங்க மச்சானை எப்படியாவது கடத்திட்டு நான் சொல்ற இடத்துக்கு மட்டும் கரெக்டா வந்து சேர்ந்துருங்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு Vijay வந்து ஃபோன் கட் பண்ணிடுறாங்க. அந்த டைம்ல நிவின் வந்து மனசுக்குள்ளேயே Vijay வந்து மச்சானா நம்ம தான் கடத்தணும்னு சொல்லிட்டாங்க, இப்போ நம்ம எப்படி கடத்தலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்காங்க. அப்போ அம்மா மூலியமா தான் அந்த ராகவ வந்து நம்மளோட வர வைக்கணும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு அவங்க அம்மா கிட்ட போயிட்டு, அம்மா ஒரு விஷயம், நம்ம நம்ம கிராமத்துக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு இல்ல, நம்ம அங்கே போயிட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. இன்னும் அவங்க அம்மாவும் ஊருக்கே போயிட்டு எல்லாத்தையும் பார்த்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல நிவின் வந்து ஒரு பிளான் வச்சிருக்காங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து வெளியூர்ல எங்கேயாவது போலாமா அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம கார் எடுத்துட்டு போனா மட்டும்தான் ராகவை நம்ம கார்ல உட்கார வச்சு Vijay சொல்ற இடத்துக்கு கூட்டிட்டு போக முடியும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு நம்ம எல்லாரும் சேர்ந்து கார்லயே போகலாம், ஆனா எல்லாரும் சேர்ந்து ஒரே கார் எடுத்துட்டு போக முடியாது, நம்ம ரெண்டு கார் எடுத்துட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. Vijay வந்து நிவின்க்கு ஃபோன் பண்ணிட்டு, நிவின் நான் சொன்ன பிளான் எல்லாமே ஓகே தானே, இன்னைக்கு எப்படியாவது ராகவ வந்து கடத்திடுவீங்கல்ல, உங்களை நம்பி தான் நானும் குமரனும் அங்கே வெயிட் பண்ணிட்டு இருப்போம், அதனால நீங்க கரெக்டாக வந்துருங்க சரியா. Vijay நீங்க சொன்ன மாதிரியே நான் இப்போ ஊர்ல தான் இருக்கேன், அதுவும் ராகவ் கூட தான் இருக்கேன், இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் ராகவை எப்படியாவது கூட்டிட்டு நீங்க சொல்ற இடத்துக்கே வந்துருவேன். Kaveri வந்து Vijay கிட்ட, ஏங்க இன்னைக்கு நீங்க பண்றது பார்த்தா எனக்கே பயமாதாங்க இருக்கு, நீங்க கடத்துறேன்னு சொல்லிட்டு கடத்திட்டு அந்த பசுபதினால உங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் என்னால மனசு கேட்கவே கேட்காதுங்க. ஏய் Kaveri, இன்னமா இந்த Vijay நீ நம்பல, Vijay வந்து எதுல கால் வச்சாலும் அதை சக்சஸா தான் கொண்டு போய் முடிப்பாங்கிறது உனக்கு தெரியுமா தெரியாதா? இந்த டைலாக் ஒன்றும் குறைச்சல் இல்லைங்க, நீங்க பேசுறது எல்லாமே நல்லா தான் இருக்குது, ஆனா அங்க கரெக்டா பார்த்து முடிச்சிடணும், நான் அப்பப்போ உங்களுக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கேன், நீங்க பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறாங்க. Vijay வந்து குமரன் கிட்ட போயிட்டு, என்ன குமரன் போலாமா, கிளம்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கங்கா வந்து மனசுக்குள்ளேயே, ஆமா நேற்று நைட்டும் இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா தான் வந்தாங்க, லேட் நைட்டா வந்தாங்க, இப்போ காலையிலயும் வந்து Vijay வந்து குமரனை கூப்பிடுறாரு, என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. கங்கா வந்து குமரன் கிட்ட போயிட்டு, ஏங்க எனக்கு தெரியாம நீங்க ஏதாவது ஒரு விஷயம் பண்ண போறீங்களா என்ன? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. அந்த Vijay கூட நேற்று நைட்டும் வந்தீங்க, இன்னைக்கு காலையிலயும் அவரோட தான் போறீங்க. ஆனா ஏதோ ஒன்று பண்றீங்க, என்கிட்ட விஷயத்த மறைக்கிறீங்கன்னு தான் நினைக்கிறேன். ஐயோ அப்படிலாம் ஒன்றும் இல்லை கங்கா, நான் எந்த ஒரு விஷயமா பண்ணாலும் உன்கிட்ட சொல்லாமலாம் பண்ண மாட்டேன். இப்போ ஒரு ரெண்டு பேர்த்துக்கு கொஞ்சம் வெளியில வேலை, அந்த வேலையை முடிச்சுட்டு வரலான்னு தான் Vijay என்னை கூப்பிடுறாரு, வேறெல்லாம் ஒன்றும் இல்லை. நிவின் அவங்க அம்மா ராகவ் மூணு பேருமே கார்ல போய்கிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல நிவின் வந்து அவங்க அம்மா கிட்ட, அம்மா நீங்க முன்னாடி போற கார்ல போறீங்களா, நானும் ராகவும் இந்த கார்ல வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது அம்மா இருந்துகிட்டு, சரி நிவின் நீ சொல்ற மாதிரியே நானும் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா போயிட்டு முன்னாடி போற கார்ல ஏறி உட்காந்துடுறாங்க.
அவங்க
அந்த டைம்ல ராகவும் நிவினும் தனியா ஒரு கார்ல போய்கிட்டு இருக்காங்க.
நிவின்
நிவின் வந்து அவங்க போற காருக்கு பின்னாடி போகாம வேற ஒரு வழியில போய்கிட்டு இருக்காங்க. இது கண்டுபிடிச்ச ராகவ் வந்து, அம்மா நீங்க என்ன வேற வழியில போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க.
ம
மச்சான் எனக்கு எல்லா வழியுமே தெரியும், அவங்க சுத்தி வராங்க, நம்ம அவங்களுக்கு முன்னாடியே சீக்கிரமா வீட்டுக்கு போயிடுவோம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால ராகவ் இது உண்மை நினைச்சுக்கிட்டு சரிங்க நிவின் அப்படின்னு சொல்லிடுறாங்க.
Vijay
Vijay சொன்ன மாதிரியே நிவின் வந்து ராகவ் கூட்டிட்டு அந்த கெஸ்ட் ஹவுஸ்க்கே போயிடுறாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் மச்சான் இறங்குங்க, அதான் நம்ம சொன்ன வீடு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் வந்து வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போறாங்க.
அந்த
வீட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறம் ராகவ் வந்து எல்லாரும் உட்காந்துருக்கத பார்த்துட்டு பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. நிவின் எனக்கு ஒண்ணுமே புரியல, இவங்களாம் யாரு புதுசா இருக்காங்க, எதுக்காக நீங்க இங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க, நம்ம கூட வந்தவங்களாம் யாரையுமே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கும்போது நிவின் இருந்துகிட்டு, இங்க பாரு மச்சான், நான் உன்னை கரெக்டான இடத்துக்கு தான் கூட்டிட்டு வந்திருக்கேன், இதுக்கு மேல பயப்படக்கூடாது, நான் தான் இருக்கல்ல, நீ எதுக்கு தேவையில்லாம கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க.
Vijay
வந்து நிவின் கிட்ட போயிட்டு, நிவின் நான் சொன்ன மாதிரியே நீ கரெக்டாக கூட்டிட்டு வந்துட்ட, இதுக்கு மேலதான் அந்த பசுபதிக்கு ஃபோன் பண்ணிட்டு நடந்தது எல்லாத்தையுமே சொல்லணும், அப்பதான் அவன் பத்திரத்தோட நம்ம வீட்டுக்கு வருவான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ராகவ் வந்து கடத்தினதுனால பசுபதி வந்து அந்த பத்திரத்தை கொடுத்துருவாங்களா என்னங்கிறத நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.